அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். Kavins all in one சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். நம்ம சேனலை நீங்கள் முதல் முறையாக இப்போ தான் பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களோட ஆதரவை எங்களுக்கு கொடுங்க. இன்றைக்கி வீடியோவில் மொறு மொறுன்னு ஒரு தட்டு வடை தாங்க செய்ய போகிறோம். இதுக்கு வந்து டைம் ரொம்ப ஆகாதுங்க. ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸில் நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். இது ஃபுல் அண்ட் ஃபுல் பச்சரிசி மாவு வச்சு செஞ்சுருக்கேங்க. சிலர் வந்து பொட்டுக்கடலை மாவு யூஸ் பண்ணுவாங்க, பட் நான் சேர்க்கலை. இதுவே உங்களுக்கு நல்ல கிறிஸ்பியாக நல்லாயிருக்கும். நம்ம கடையில் வாங்கி சாப்பிட்ற அந்த ஒரு டேஸ்ட் உங்களுக்கு கிடைக்கும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் மட்டும் இல்லைங்க, பார்க்குறதுக்கும் அது மாதிரியே இருக்கும். நம்ம கடைகளில் வாங்கி சாப்பிட்ற மாதிரியே அதோட லுக்கும் அதோட டேஸ்ட்டும் உங்களுக்கு கிடைக்கும். இது வந்து நம்ம ஒரு வாரத்துக்கு இல்லைங்க, ஒரு மாதத்துக்கு கூட நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஏர்டைட் பாக்ஸில் போட்டு வச்சிட்டோம் அப்படின்னா அது கிறிஸ்பியாக அப்படியே இருக்கும். பாருங்கள் எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குது அப்படின்ட்டு. thattuvadai பிடிக்காதவங்க யாருமே இருக்க முடியாதுங்க, எல்லாருக்குமே ரொம்பவே பிடிக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். ஒரு அகலமான தட்டில் ரெண்டு கப் பச்சரிசி மாவு எடுத்துக்கலாம். இது வந்து நானூறு கிராம் அளவுக்கு இருக்கும். இந்த மாவு வந்து நான் கடைகளில் வாங்கலைங்க. பச்சரிசியை ஊற வச்சு அதை மிக்சியில் அரைச்சி சலித்து மாவை எடுத்து யூஸ் பண்ணியிருக்கேன். ஒரு மிக்சி ஜாரில் அஞ்சு வரமிளகாய் எடுத்துக்கலாம். ஒரு பத்து பதினஞ்சு பூண்டு பல் எடுத்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை கூடவே சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வரலாம். நல்லா வலுவலுன்னு அரைக்கக்கூடாது. பாருங்கள், இந்த அளவுக்கு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வரலாம். இந்த பூண்டு, வத்தல், கருவேப்பிலை இதுதாங்க தட்டு வடைக்கு ரொம்ப முக்கியமானது. ஒரு கைப்பிடி அளவுக்கு குழம்பு கடலப்பருப்பை எடுத்து நான் பத்து நிமிஷமாக ஊற வச்சு வச்சுருக்கேன். அதையும் இதோடு சேர்த்து ஆட் பண்ணிக்கலாம். நம்ம கொர கொரப்பாக அரைச்சி வச்சுருந்த பூண்டு, வத்தல், கருவேப்பிலை இந்த பேஸ்ட்டையும் இதோடு சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். அதாவது தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் எள்ளு சேர்த்துக்கலாம். கருப்பு எள்ளு தான் யூஸ் பண்ணணும்னு அவசியம் இல்லை, வெள்ளை எள்ளு கூட சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். அதாவது கொஞ்சம் கூட கட்டி இல்லாத மாதிரி நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். அழுத்தி அழுத்தி நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். எல்லாமே ஒன்றோட ஒன்று மிங்கிள் ஆகணும், மிக்ஸ் ஆகணும். அந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம்.
கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம தண்ணி ஊற்றி அதை பிசைஞ்சு விட்டுக்கலாம். தண்ணி வந்து அதிகமாக ஊற்றிடக்கூடாது. அதாவது முறுக்கு மாவு பதத்துக்கு அதை வந்து நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கிறணும். பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்கணும். முறுக்கு மாவு வந்து நம்ம பிடிக்கிறதுக்கு எப்படி பிசைவோமோ அந்த அளவுக்கு வந்து இதில் தண்ணி சேர்த்து இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கிறணும். அந்த மாவு வந்து மூணு பீசஸாக பிரித்து எடுத்துக்கலாம். அதாவது அதிலேருந்து கொஞ்சம் மாவு எடுத்து நம்ம பால் மாதிரி உருட்டி எடுத்துக்கலாம். ஒரு பாலித்தீன் கவர் எடுத்துக்கலாம். அதை வந்து இந்த ஓரங்களை வந்து கட் பண்ணிக்கலாம். இந்த ஓரத்தை வந்து கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிவிட்டு அந்த ஒரு சைடு மட்டும் கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிட்டோம் அப்படின்னா அது நம்மளுக்கு இந்த மாதிரி விரிஞ்சு கிடைக்கும். இப்போ இதில் வந்து நம்ம ஆயில் அப்ளை பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சமாக ஆயில் ஊற்றி அதை ஃபுல்லாகவே ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். ஈவனாக எல்லா இடத்துலையும் படுற மாதிரி அதை அப்ளை பண்ணி விட்டுக்கலாம். ஏன்னா thattuvadai வந்து நம்ம சும்மா கையில் வச்சு இப்படி தட்டி எடுத்தோம் அப்படின்னா வராது. அதனால் நான் ஆயில் யூஸ் பண்ணிக்கிறேன். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா ஆயில் இருக்கணும். இப்போ இந்த மாவு நம்ம உருண்டையாக எடுத்து வச்சோம் இல்லையா, அதை எடுத்து நம்ம கைகளாலேயே இந்த மாதிரி தட்டி தட்டி பெருசாக்கணும். ஒரு சப்பாத்தி மாதிரி அந்த கைகளாலே நம்ம இப்படி தட்டி தட்டி அதை பெருசாக்கணும். நம்ம உள்ளங்கையை வச்சு நம்ம அழுத்தணும் அப்படின்னா அது நல்லா விரிஞ்சு கொடுக்கும். ரொம்ப திக்காகவும் இல்லாமல் ரொம்ப தின்னாகவும் இல்லாமல் மீடியம் சைஸில் இருக்கணும். அந்த மாதிரி அந்த மாவை வந்து தட்டி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு சின்ன டிஃபன் பாக்ஸ் மூடி எடுத்துக்கலாம். அது வந்து கட் பண்ணுறதுக்காக அது வந்து ஷார்ப்பாக இருக்கணும். அப்போ தான் நல்லா கட் ஆகும். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா அந்த ஓரங்கள் வந்து இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நல்லா அதை அமுத்தி விட்டுக்கலாம். இதே மாதிரி எல்லா பீசஸும் எடுத்து நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போ அடுப்பில் பேன் வச்சு நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த மாவில் ஒரு ஃபோர்க் வச்சு அதில் குட்டி குட்டியாக ஓட்டை போட்டு விட்டுக்கலாம். ஏன்னா அது அப்போ தான் நல்லா வேகும். அதுக்காக. இப்போ எண்ணெய் சூடாயிடுச்சு. நம்ம thattuvadai ஒவ்வொன்றா போட்டு பொரித்து எடுத்துடலாம்.
டபுள் சைடுமே கோல்டன் ப்ரௌன் ஆகிற மாதிரி நம்ம திருப்பி திருப்பி விடணும். பாருங்கள், இந்த அளவுக்கு வெந்ததுமே அதை நம்ம அரிச்சு எடுத்துடலாம். மீதி இருக்கிற எல்லா மாவுமே இந்த மாதிரி தட்டி வச்சுக்கலாம். மூடி வச்சு கட் பண்ணி எடுத்து பொரிச்சு எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, கிறிஸ்பியான நம்ம thattuvadai ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லுங்கள். டேஸ்ட் ரொம்ப அருமையாக இருக்குங்க, நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் கண்டிப்பாக. வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.